கொண்டிருக்கின்ற பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும் என்கின்ற வெற்றி முழக்கத்தின் அடிப்படையில் பரப்புரை கூட்டங்களின் ஒரு பகுதியாக சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தாளகாப்பட்டி பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இங்கே வரவிருக்கின்ற அத்தனை கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, உங்கள் அனைவரையும் இந்த சிறப்பான ஒரு மாலை தருணத்தில் வருக வருக என வரவேற்று, இன்றைக்கு 2024 நாம் மாநில உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பே, இன்னும் சொல்ல போனால் 1960களிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டமே திருத்தப்பட வேண்டியதின் அவசியத்தை உணர்ந்து மாநில சுயாட்சி முழக்கத்தினை முன்னெடுத்தார். அவர் எழுப்பிய அந்த முழக்கத்திற்கு செயல் வடிவம் தந்தவர் ஐயா கலைஞர் அவர்கள். ஐயா கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலே முதல் முறையாக 1969 மத்திய மாநில அரசு உறவுகள் குறித்து ஆராய்வதற்கு அன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற ஐயா திரு ராஜ மன்னார் அவர்களின் தலைமையில் மாநில சுயாட்சி குழுவை அமைத்தார். அப்படி அமைக்கப்பட்ட அந்த குழு 2 ஆண்டுகளில் 1971 தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் 1974 ஐயா கலைஞர் அவர்கள் தலைமையில் கூடிய சட்டமன்றத்தில் அனல் தெறித்த விவாதங்களுக்கிடையே இந்தியாவிற்கே முன்னோடியாக மாநில சுயாட்சி தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற மாநில உரிமைகளை நசுக்குகின்ற மாநில சுயாட்சி தீர்மானத்திற்கு அடித்தளமிட்டவர் ஐயா கலைஞர் அவர்கள் தான் என்பதை இந்தியாவிற்கே கலைஞரை விளக்கமாக இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றார். அவர் வித்திட்ட மத்திய கூட்டாட்சி மாநிலத்தின் சுயாட்சி என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய முதல்வர், தமிழ்நாட்டின் தலைவர் இந்தியா முழுமைக்கும் குரல் கொடுத்து அந்த குரலானது இந்தியாவின் குரல் வலையையும் பாசிசத்தின் குரல் வலைகளை இன்றைக்கு நசுக்கிக் கொண்டிருக்கின்றது. மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக கடந்த 10 ஆண்டுகளாக மக்களுக்கு எந்த ஒரு மக்கள் நல திட்டங்களையும் செயல்படுத்தாது மாநில உரிமைகளையும் இந்தியாவின் ஒருமைப்பாட்டுமையை கேள்விக்குறியாக்குகின்ற வகையில் தான் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அச்சாரமாகத்தான் மாநில நிதி உரிமைகளை மறுக்குகின்ற வகையிலே GST என்கின்ற அடாவடி வரி விதிப்பானது கொண்டு வரப்பட்டது. இந்த GST என்கின்ற அடாவடி வரி விதிப்பினால் இன்றைக்கு இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு தனி மனிதனும் அவனை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களும் இன்றைக்கு மிகப்பெரிய பொருளாதார சுமையை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொருளாதார சுமையை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களும் இன்றைக்கு வேதனையில் திளைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த அடாவடி வரி விதிப்பினால். அது மட்டுமா, இன்றைக்கு இந்த GST வரி விதிப்பினாலே குடிசை தொழில்களே இல்லாத ஒரு நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்றார்கள். சிறு மற்றும் குறு தொழில் நிறுவனங்களை அடியோடு ஒழித்து கட்டி இன்றைக்கு மாநில உரிமைகளை பறிக்கின்ற வகையிலும் நெசவாளர்களின் உயிர் நாடியாக இருக்கின்ற ஜவுளித்துறையே இன்றைக்கு முடங்கி இருப்பதன் மூலம் இன்றைக்கு GST என்ற அடாவடி வரி விதிப்பின் மூலம் பாஜகவானது மக்கள் விரோத ஆட்சியை இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதையெல்லாம் இங்கே வந்திருக்கின்ற தாய்மார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதியார் அவர்கள் 2017 இந்த GST கொண்டு வருவதற்கு கடுமையாக எதிர்த்துக் கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் கூட 2014 இந்த GST குறித்து கடுமையாக எதிர்த்தார். ஆனால் அதன் பிறகு ஆட்சி அமைத்த திரு பழனிசாமி அவர்கள் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜகவிற்கு அடிபணிந்து இந்த GST கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகத்தை விளைவித்திருக்கின்றார் என்றால் அதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்திட வேண்டும். அது மட்டும்.